இப்போ அதில் எப்படி உங்கள் ஒய்ஃப் முதல்ல கல்யாணம் ஆனது எப்படி?
நான் இந்த மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி சும்மா விளையாடிக்கிட்டே நடக்கிற டைம்.
ம். ம்.
எனக்கு அன்னைக்கு கொல்லம் முனிசிபல் இல்லை அண்டரில் ஒரு வேலை இருந்தது, பில் கலெக்டராக.
ம். ம்.
பில் கலெக்டர் அந்த வேலை இல்லை, ஒரு போலீஸ் ஆஃபீஸரு எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்து, திருட போகக்கூடாது, நீ இந்த மாதிரி வேலை செய்து போ அப்படின்னு சொல்லிட்டு முனிசிபல் ஏரியாவில் பார்க் பண்ணுற லாரி அது அஞ்சு ரூபா ஃபீஸ் ஃபீஸ் பிரிக்கணும், parking fees பிரிக்கணும்.
ம். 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 அதுக்கு டிக்கெட்டை அந்த க இதுக்கு parking parking charge. ம்.
அது அது பிரிவுகாரை அப்படின்னா அதுதான் கரெக்டு.
சரி.
நாங்கள் கம்மையில் சொல்லுவோம் பில் கலெக்டர்.
ம். பில் கலெக்டர். ஆமாம். ஆ.
அந்த பிரிவு வேலை வாங்கி கொடுத்தேன். அந்த டைமில் ஒரு லாரி டிரைவர் இருந்தான். அவன் அவன் குஞ்சுமோன், அவன் பேர் குஞ்சுமோன். அவன் ரொம்ப சட்டம்பி.
ம்.
அவன் ஒரு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
அதான் எனக்கு அன்றைக்கி எங்கள் போலீஸில் நல்ல பிடிபாடு, ஒரு ஒரு கார் இருந்தது, அதில் ஒரு ஆட்டோ இருந்தது.
ம்.
அந்த டைம்லேக்க அந்த மாதிரி ஒரு இருந்ததில்லை. நான் ஜ எப்போவுமே எனக்கு தான் ஜெயம். டவுனும் என்னுடைய இஷ்டத்துக்கு நடந்துகிட்ருக்கு. அப்போ இந்த லெகலை ஆயதுனால ரயில்வேக்கு தான் உள்ளதான் யாரும் நிற்கிது.
ம். ம்.
அங்கே எனக்கு கலெக்ஷன் பண்ண முடியாது.
ம். முடியாது.
அது வெளியில் வர்ற டைமில் வெறும் இந்த கா சைக்கிளை கேட்டு உட வச்சு வேலையாகி அங்கே புக்கிங் கிளர்க் அப்துல் ரஹ்மான் പറഞ്ഞ ஆள் இருக்காங்க.
வெளியில தான். ம். ம்.
அந்த ஆள் வந்தார்.
ம்.
அந்த ஆள் வந்தால் மணி அந்த மாதிரி ஆக்கும் மணி அது சரி மணி இப்போ இங்கே அடுத்த லாரி கிடக்குது, பஸ்ஸு வந்து மிஸ் ஆகி போலீஸ் வேறு வந்து போலீஸ் வந்தப்போ நானா എന്താ மணி இவன் ஃபீஸ் கொடுக்குறோம்ல சார், எப்போ என்ன சரி ஃபீஸ் கொடுத்துட்டு போ, வண்டி எடுத்துகிட்டு போ மணி பயங்கரமாக சாதம் அப்படியாகும்.
ம். ம்.
வர போலீஸெல்லாம் எனக்கு உடந்தேன் போயிடுச்சு, ஓடி போயிடுச்சு.
ம். சரி.
அந்த பிரச்சனையும் இல்லை. அந்த லாரிக்காரன் பின்ன பிரச்சனையே இல்லை. ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சாய மத்தியானத்துக்கு மேலே நான் அங்கே ரயில்வே ஸ்டேஷன் இப்போ இருக்கும் அந்த பார், ரயில்வே இன்னொரு பார் இருக்காங்க. எப்போ போய் ரெண்டு ஸ்பான் அடிக்கிறது அங்கே தான். அங்கே போய் அடிச்சிட்டு இருக்கும்போது இந்த அப்துல் ரஹ்மான் சார் அடிக்கிறாங்க வர்றான்.
ம். ம்.
நான் சொன்னேன், சார் என்ன சார் நீங்கள் இங்கே நீங்கள் இதை ஹராம் தானே சார்.
இங்கே. ஆ. ம்.
நான் எல்லா ஜுமா நாளிலும் பள்ளியில் போயிட்டு இங்கே வந்து ஒரு தொட்டோர் அடிச்சுட்டு தான் வீட்டில் போவோம் சாப்பிட்றதுக்கு. சில இத்தனை வருஷமாக ரயில்வேல வேலை இருக்கோ அதுவும் இருந்தது. ஓகே சார், ஓகே சார். அந்த மாதிரி இருக்கிற நிலையில் ஒரு நாள் இவர் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு இதில் வச்சு வீட்டுக்கு கூப்பிட்டான்.
ம்.
வீட்டில் போகும்போது அவர் பிள்ளை என் ஒய்ஃபு, அதை என் பிள்ளை எட்டாவது கிளாஸ் அப்படி, அது என் பிள்ளை பத்தாவது கிளாஸில், அது என் அக்கா பிள்ளை பத்தாவது கிளாஸில், அது ஒரு தாராவு மாதிரி இருந்தால் குடுங்கி அந்த பிள்ளைய பார்த்ததும் எனக்கு ஒரு மாதிரி, அதாவது என் பொண்டாட்டி பிள்ளைய பார்த்து நான் நினச்சேன், இது இது பெண்ணு, இது நான் ஒரு நாளாவது கிடச்சிச்சுன்னா ஒரு பதினாயிரம் ரூபா வேணா செலவு பண்ணலாம் அந்த டைமில் தோன்றுறது.
ம். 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 சரி.
ரைட் அப்படின்னு மனசில் வச்சு ஐயா கிட்ட எல்லாம் போய் ஆ சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போனோம்.
வந்தாச்சு.
அப்போ பிள்ளை அது போயிருச்சா, அது நான் என்ன தெரியாது. ஒரு அந்த டைம் கண்டது தான். ஒரு ஒரு ரெண்டோ மூணு மினிட்டு.
ஒரு தடவ தான் பார்த்துரு கொஞ்ச நேரம்.
அடுத்த நாள் ஒரு வர்றது பாத்திமா காலேஜில் ஒரு கிரவுண்ட் இருக்குது காலேஜ் பக்கத்தில்.
ம், ம், ம்.
அந்த பிரிட்ஜு தாண்டி அந்த சைடில் தான் ரயில்வே காம்பவுண்டு.
அ ம்.
அந்த காம்பவுண்டில் தான் இந்த ஐயா தாமசிக்கிறது, இந்த பக்தர் சார்.
ம். சரி. ம், ம்.
இது பாத்திமா காலேஜோடு சேர்ந்து விமலகிருதயா ஹையர் ஸ்கூல்னு ஒன்று இருக்காங்க கொல்லத்தில்.
ம்.
அங்கே தான் இந்த பிள்ளை பத்தாம் கிளாஸ் படிக்குது. இந்த பிள்ளை எல்லாம் மொத்தம் ரெண்டு மூணு பிள்ளைகளும் அங்கே மூணு பொட்டை பிள்ளைகளும்.
ம். மூணு பொண்ணுங்களும் படிக்குது.
நான் அந்த சைடில் பாத்திமா காலேஜில் இல்லை, எனக்கு அங்கே பி இது கலெக்ஷன் இருக்குது. நல்ல பெரிய ஆளாக அப்படியே சுகர் சுகர் அங்கே தோச்சு அப்படி நிற்கும்போது இந்த பிள்ளை வந்துருச்சு. ரெண்டு நாள் ஹலோ எங்கே போ திரும்பி போயிடுச்சு. மூணாவது நாள் கரெக்டு நான் நிற்கிற இடத்துல வந்து பாயிட்டாச்சு. பேரை கேட்டு பேரை சொன்னேன். அப்போ மாமா கூட போனோண்டு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. ஒன்பதாவது நாள் அந்த ஐயா என்ன கூப்பிட்றாரு, ரவி சார் ரவி நான் மணி வந்து வந்துட்டு போனேன் அப்படி அப்படின்னா போய் உங்கள் பணம் இருந்துச்சு, நான் ஒரு இருநூறுரூவா பணத்தை கொடுங்க, சனிக்கிழமை வந்துடுறேன்.
ரயில்வே ஆஃபீஸ். கூப்பிடுறாரு.
ஏன்னா எப்போவுமே கலெக்ஷன் காசு எங்கிட்ட இருக்கும். அப்போ சனிக்கிழமை கொடு வாங்கி முடிச்சிடும்.
வாங்கிக்க. ம். கணக்கு கணக்கு முடிச்சுக்குவீங்க.
வெள்ளிக்கிழமை நாங்கள் ரெண்டு நாளும் சேர்ற எல்லாம் எப்போவுமே சேருது.
ம், ம்.
சில வேளை இருந்தாலும் எனக்கும் வாங்கி கொடுப்போம், சில வேளை நான் வாங்கி கொடுப்பேன் கொடுக்குறது.
ம். குடுக்கறது.
இப்போ நான் தான் செலவு பண்ணுறது, ஏன்னா எனக்கு அங்கே வேணும், அவர் வேணுமே அவரை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
எதுக்கு சார் இந்த மாதிரி ஒரு அர்ஜென்ட்டு?
இப்ப ம்.
ஏய் இருநூறுவா என்ன சார்?
இருநூறு ரூவா.
அதே நாளை என் மருமக ஊருக்கு போகிறோம், இப்போ ஸ்கூல் வெக்கேஷன் தானே, போகும்போது இருநூறுவா கொடுக்கணும்ல.
ஓ! ஏதாவது வாங்கி குடுத்துடணும். ம்.
ஓ சார் சாரி சார், இப்போ பணம் எதுவும் இல்லை, காலைல நான் எடுத்துடுறேன்.
ம். குடுத்துர்றேன்.
ஓ அது அது போதும். அப்போ அப்போயே கொடுக்கலாம், காசு என்கிட்ட இருக்குது, நான் நினச்சா வேணாம், வீட்டுக்கு போவோம், அது ஒரு சான்ஸ்.
ம். ஆனா வீட்டுக்கு போணும். <laughs>
காலையில் ஒரு கையில் எல்லாம் போட்டு வீட்டில் போவோம்.
ம். ம்.
வீட்டில் போகும்போது இதுக்கு முன்னாடி எனக்கு சொந்தமாக ஒரு ஆட்டோ இருக்குது, அதில் ஒரு டிரைவரை ஏற்றி அதில் சூட் கேஸில் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி யூனியன் பெக்ஸ்னு ஒரு ப்ரெஸ் கிளப் இருக்குது கொல்லத்தில், இப்போ இருக்குது.
ஆ, ஆ. ம். ம், ம்.
அதில் இடையில கோவணி இருக்குது, மேலே போகிறதுக்கு கோணிக்கும்.
ம். ம்.
அந்த கோவணி இடையில ஒரு ரூம் போல் ஒரு ஒன்று சின்னதாக இருக்கும். அது அங்கே டாக்ஸி ஓடுறவங்களுக்கு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது அந்த இடம்.
தெரியும். ம். ம்.
இல்லைன்னா எல்லாரும் நடந்து ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி போயிடலாம். நான் அங்கே வச்சுட்டு தான் இவரை வீட்டுக்கு போகணும்.
ம்.
கைதி
போட்டுட்டு ஆட்டோல போறீங்க.
ஆட்டோவில் போகிறது, டிரைவர் வேறு இருக்கா சார்.
ம்.
பணத்தை கொடுத்து உடனே பிள்ளை ட்ரெஸ் கரெக்டு, பதினாறு வயசு பதினாறு வயசு திகையில அன்னைக்கு.
ம்.
சரி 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 சார் நான் போகிறேன்.
அந்த ட்ரெஸ்ஸ
ஏய் ஸ்டாண்டுக்கு ஸ்டாண்டுக்கா அப்படின்னு இந்த பிள்ளை பஸ் ஸ்டாண்டில் இங்கேருந்து போயிடும்.
ம்.
அது சிரமமாக போகிறது, ட்ரிவாண்ட்ரம் வண்டியில் போயிடும். ஆ போட்டு ஆ போட்டு ஓ அவர் நினச்சா சரி போட்டும் அப்படின்னா.
அப்படின்னு ஆட்டோல ஏத்தியாச்சு.
நான் இந்த ப்ரெஸ் கிளப் வந்தோடனே மாறி பேண்ட்டு ஷர்ட்டும் போட்டு
ம். ம்.
சரி ட்ரிவாண்ட்ரம் தானே, எனக்கு ட்ரிவாண்ட்ரம் வரை வர வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால் நானும் வர்றேன்.
<laughs> சரி.
வந்து பஸ்ஸில் ஏறி பஸ்ஸில் ட்ரிவாண்ட்ரத்துக்கு டிக்கெட் எடுத்து பஸ்ஸில் போகும்போது சொன்னான், கன்னியாகுமரியில் வேறு போயிடுச்சுன்னா கொஞ்சம் பேசிட்டு போயிடலாம், சாயந்தரத்துக்குள்ளே வீட்டில் போயிடலாம். என்ன ஒரு நாலு மணி நேரம் அப் அண்ட் டவுன் பஸ்ஸில் நமக்கு கிடைக்கும்.
அவ்வளோதான்.
ம் ஆ சமாளிச்சு
ம். அப்படி சம்மதிச்சிருச்சு. ம்.
கன்னியாகுமரி சேர்ந்து கன்னியாகுமரி சேரும்போது ஒரு நாலு மணிக்கு மேலே ஆச்சு சாயங்காலம்.
சாயங்காலம். ம்.
அப்படின்னா நினச்சோம், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் போயிடுச்சுன்னு சரி நமக்கு இங்கே ரூம் எடுத்து வந்து குளிச்சுட்டு போயிடலாம்.
சரி. நீங்க பயங்கரமான ஆளா இருக்கீங்க.
உடனே இது என்ன பார்த்து மாத்திரை சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு, நீங்கள் சாப்பிட்டு இருக்கும்போது நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். இங்கே திருத்தணி டூரிஸ்ட் ஹோம் தான் ஒன்று இருக்குது அந்த காலத்தில். இப்போ அதில் இப்போ அங்கே ஒரு காலேஜ் ஹவுஸ் என்னமோ ஆக்கி விட்டுருக்கான்.
சரி, சரி.
எதுக்கு அங்கே ரூம் செட்டில் ஆயிடுச்சு,
ரூம் போட்டாச்சு, குளிச்சாச்சு, சாப்பிட சொல்லியாச்சு.
இது வந்தாச்சு ரூமில் வந்து.
ம்.
சரி இன்னைக்கு இருந்தாலும் போக முடியாது. ஐயோ வீட்டில் அப்போ அந்த காலத்தில் ஃபோன் அந்த சம்பிரதாயம் இல்லை.
இதெல்லாம் கிடையாது.
எழுதி எழுத்து போட்டால் தான் அதுவும் ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு மூணு நாள் ஆகும்.
தபால் போனா தான் மூணு நாள் ஆகும்.
யாரும் வந்து கேட்குறதுக்கும் இல்லை.
ம்.
இவங்க வீட்டில் அக்கறை இல்லை, இவருக்கும் വലിയ அக்கறை இல்லை. ஏன்னா
இவர் அனுப்பிச்சாச்சு, அங்கே அங்கே இருக்குன்னு நினச்சிக்குவாங்க.
அவ்வளோதான்.
ம்.
இவர் இங்கே இருக்கோம், அவர் அங்கே இருப்பார்.
அங்கே இரு.
ரெண்டு கூட்டரும் அதே மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
மாமா கிட்டே இருக்கான், மருமக கிட்டே இருப்பான்னு நினச்சி போயிடுவோம்.
அவ்வளோதான்.
ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் கன்னியாகுமரியில் நாங்கள் ஸ்டே.
அட! ஆ. ஆ.
இங்கே ஆஃபீஸில் போய் சொல்லிடுச்சு, என்ன சொல்லிடுறதுக்கு ஆளை ஏற்படுத்திடுச்சு.
ம். ஓ! அந்த கலெக்ஷனுக்கு. ஆ.
நான் செல்லாததுனால அவர் இருக்குது.
அவர் பார்த்துக்கும்.
நான் அதுக்கு ராஜுன்னு ஒரு ஆள் இருக்கேன், அந்த ஆள்கிட்ட சொல்லியிருந்தேன் இந்த விஷயத்தை பற்றி.
<laughs> சரி.
டிரைவர், என்னுடைய டிரைவரை. மூணு நாள் ஆச்சுன்னு திரும்பி பிள்ளை, இந்த பிள்ளை கொன்னு கொன்னா கூட போக மாட்டான். சத் தொலைச்சு போனி போகணுன்னா போக மாட்டான், போகாது அந்த மாதிரி.
உங்கள விட்டு போகாது. அந்த மாரி கொண்டு வந்துட்டீங்க. <laughs>
அப்புறம் எனக்கு என்ன பண்ண முடியும்?
ம்.
நான் அப்போ அந்த டைமில் எனக்கு கொல்லத்தில் நல்ல ஹேண்ட் இருக்கிறதுனால പിന്നെ വെളുത്തുള്ളி இருக்குல்ல, வெள்ளைப்பூண்டு, வெளுத்துள்ளி ஷம்ஸ்ன்னு வரான் ம் வெள்ளைப்பூண்டு ஷம்ஸ் அப்படின்னு இருக்காங்க.
ம். ம், ம். வெள்ள பூ பூண்டு. ஆ. ம்.
அந்த ஆள்கிட்ட எனக்கு ஒரு ரூம், ஒரு வீடு வேணும், ஒரு ரூமாக இருந்தாலும் பரவாயில்ல, ரூம் வேணும்.
ம்.
അപ്പം அந்த ஆள் சொன்னால், அழியோ என் வீடு நீ எடுத்தோ, ஒரு ரூமு நீ எடுத்தோ, ഞാനും എൻ്റെ ഭാര്യയും മൂന്ന് പിള്ളേർ വേറെ അടുത്ത മുറി കിടന്നോളാം, നിനക്കെന്താ നിൻ്റെ പെണ്ണ് മാത്രം കഴിഞ്ഞാൽ പോരെ.
போதும்.
ഓ நான் சொன்னால் போதும் போதும்.
ம்.
அங்கே അങ്ങനെ ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது விவரம் தெரிஞ்சிருச்சு, வீட்டில் இல்லை.
அப்போ எத்தனை மாதம் அந்த வீட்டில் இருந்தீங்க?
மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. மூணாவது மாதம் தான் நாங்கள் அங்கே இருக்குன்னு தெரிஞ்சது.
அதான் ஸ்கூல் ஓப்பன் ஆகும்போது தெரிஞ்சிருச்சு பொண்ணை காணோம்.
ஆ அப்போ முதல்ல தொடங்கிருச்சு.
ம்.
இடையில இந்த அப்துரஹ்மான் சார் என்ன கூப்பிட்டு வச்சு, மணி மருமோளை காணுന്നില്ലല്ലോ, മരുമോള് അന്ന് ഞാൻ സാറ് പറഞ്ഞനുസരിച്ച് പൈസ സാറിനെ തന്നു, സാറ് പറഞ്ഞു വിട്ടു, ഞാൻ പിന്നെ ബസ് സ്റ്റാൻഡിൽ കൊണ്ട് വിട്ടു, അത്രേ ഉള്ളൂ.
ம். ஆட்டோவில் ஏற்றி அனுப்பிச்சது.
പിന്നെ അതിനെപ്പറ്റി എനിക്കൊരു വിവരം എടുത്ത് ആ നമ്മളെ കാര്യം കഴിഞ്ഞ് പിന്നെ അവൻ എന്നെ വിളിച്ചാലും എന്നെ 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 പുറത്തിരിക്കാനൊക്കെ ഒന്നുമില്ല, ആറായിരം തരും அப்படின்னு நினச்சி அது ஊற்றி விட்டுருச்சு.
ம்.
இது வந்து கம்ப்ளைண்ட் ஆச்சு கொல் கொல்லை ஸ்டேஷனில்.
ம். போலீஸ் கம்ப்ளைண்ட்டு. ம்.
அப்போ கொல்லத்து சிஐ எனக்கு இந்த வேலை வாங்கி கொடுத்த சிஐ மனோகர், அതാണ് ரூரல் எஸ்பி ரிட்டையர்ட் ஆயிடுச்சு.
சரி. ம்.
சிஐ மனோகர்கிட்ட இந்த விஷயம் சொன்னான்.
ம்.
அப்போ இந்த நடந்த சம்பவம் கிடக்க கரெக்டாக சொன்ன மணி எங்கள் மணி என் ஆட்டோ வந்துருச்சு, மணியை நான் கொண்டு போகிறது, மணியன் காரில் ஏற்றி இல்லை பஸ்ஸில் ஏற்றி விட்டுருச்சுன்னு சொல்கிறது, அது கன்னியாகுமரியில் இல்லை தெரியாது, அது எந்த பஸ்ஸாக இருக்குது, நான் டிரைவர் பஸ்ஸில் ஏற்றி விட்டுருச்சு அவ்வளோதான்.
அப்போ சரி. பஸ்ஸில் ஏற்றி போச்சு, கன்னியாகுமரி போச்சு. தெரியாது. அவ்வளோதான்.
அது அந்த மாதிரிக்க சொல்லிடுறான், அப்படியாக்க எப்படியாக்க காப்பாற்றுங்க. உடனே நான் அந்த பெல் அடிச்சுட்டு மணியனோட நோக்கா അന്വേഷിക്കാൻ പറഞ്ഞു. മണി സ്റ്റാൻഡിലുണ്ടല്ലോ വിളിക്കാൻ പറഞ്ഞു. ജീപ്പ് എടുത്തിട്ട് കഴിഞ്ഞു, ഡേ വാ സാർ കൂப்பிட்றார். உடனே அப்போ ചെറിയ ஸ்போர்ட்ஸ் சைக்கிள் இருக்குது, அங்கே இங்கே சுற்றுறதுக்கு பேக் வைக்கிறதும் അതിൻ്റെ தான் அங்கே இங்கே போகிறதுக்கு இந்த பிரிவெல்லாம் அதே வண்டியில் இருந்தது. சைக்கிளும் அங்கே வச்சுட்டு ஜீப்பில் ஏறி வேறு ஸ்டேஷன் இருந்து அங்கே நிற்கிறது எல்லாரும். அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு சரி டேய் എവിടെടാ പെണ്ണ്? ഇവൻ വെള്ളപ്പൂണ്ട് ഷംസിൻ്റെ ഷംസിൻ്റെ വീട്ടിൽ വാടകയ്ക്ക് താമസിക്കും ഉണ്ട്.
கடை வீட்டில்
വെളിയേക്കുന്നതിന് പിള്ളേരെ വരച്ചിട്ടുണ്ടോ, വെളിയേക്കുന്നതിന് പിള്ളേർ വന്ന് ആ അവൻ്റെ കൂടെ ഉണ്ട് എന്ന് ഞങ്ങൾ പെണ്ണിനെ ഒന്ന് பார்ക്കണം.
ம் அப்படின்னு கேட்குறாங்க.
പിന്നെ എൻ്റെ അടുത്ത് പറഞ്ഞു, ഇവിടുത്തെ പോലീസ് ഞാൻ പറഞ്ഞു, സാർ പോലീസിനെ വിടக்கூடாது, പോലീസ് அங்கே പോകണം, நம்ம கூப்பிட்டு நான் சரி கொண்டு வந்தான்.
நானே போய் கூப்பிட்டு வரேன்.
அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து வந்துடுச்சு.
ம்.
வந்துருச்சுன்னா പിന്നെ போதும் உங்கள் கூட போ, இந்த மாதிரி ஆகும், இவனை நம்பாத, இவன் ரொம்ப கெட்டவன், உனக்கு தெரியாது, கள்ளன்னு சொல்ல, இவன் இவன் ரொம்ப கெட்டவன், இவன் கூட இவன் விட்டுருச்சுன்னா நீங்கள் ஒன்று செய்யுங்க, அந்த பிள்ளை காலும் கையும் கெட்டி வச்சு விட்டுட்டு கடலில் போட்டுருங்க, அதே மாதிரி இவன் கூட விட்டுருச்சுன்னா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு இந்த சிஐ சொன்னான்.
கள்ளன். ஆ, கெட்டவன். ம்.
பெண்ணென்ன சொல்கிறது, நான் வருது இல்லை, எதானாலும் சரி, இதுதான் கல்லானாலும் கனவானாலும் புருஷன் இந்த ஆளுதான், எனக்கு இந்த சேட்டம் போதும் அப்படின்னா.
இவர்கிட்ட தான் இருப்பேன்.
உடனே வயசு കുറവാണ്, അതൊരു കാരണമാണ്, നീ എന്താ തീരുമാനിക്കുന്നത്?
அப்போ அந்த பொண்ணுக்கு என்ன வயசு?
அது பதினேழு வயசு ஆகலை ஆகலை எனക്കൊരു இருபത്തൊന്ന് வயசு, இருபത്തൊன்னுக்கு மேலே இருக்கும்.
பதினேழு. உங்களுக்கு என்ன வயசு? இருபத்தி ஒன்று. அப்படியா?
ஏன்னா நான் ஜெயிலெல்லாம் போய் தாளம் தெரிஞ்சு வந்தவன். அந்த தாளத்துக்கு போகாத, நீ பாட்டு பாடாதேன்னு சொல்லிட்டு தான் எனக்கு அந்த பிரிவு வேலை வாங்கி கொடுத்தது.
ஓ, அது அந்த தப்புக்கு போகாத அப்படின்னு சொல்லி இந்த வேலை கொடுத்தது.
அந்த கொடுத்தது அது கொடுக்கறது தான் ரொம்ப இதாகி போச்சு, வசதியாக போச்சு.
அது இன்னும் வசதியாக போச்சு.
அந்த டைமில் எனக்கு ஒரு ஆட்டோ இருக்குது, ஒரு காரு, டாக்ஸிக்காரோட பார்ட்னர் இருக்குது.
ஓ,
இதுதான் வேறு பெம்பளைங்க விஷயம் தான், வேறு எதுவும் இல்லாத அந்த மாதிரி ஒரு நிலை இருந்தது.
அப்போ ஒழுங்காக இருந்திருந்தால் அப்போவே இருந்திருக்கலாம்.
ஆமாம், அந்த டைமில் எனக்கு இந்த வைராக்கியம் தானே, இந்த மாலதி இந்த சைவால அப்படி இருக்கும்.
ஓ,
இப்போ நான் கூப்பிட்டுருச்சுன்னா அது வந்துடுவான் அந்த பிள்ளை. அது அம்மா ஆச்சு, அம்மம்மை ஆச்சு, அதுக்கும் அம்மம்மை ஆச்சு.
ம். ஓ,
இப்போ அந்த எப்போ ஆச்சு அண்ணன் எனக்கு தானே என் அடுத்து வரும் அப்படின்னு சொல்லுவா.
அப்படின்றது. ஆ,
சில டைமில் எங்கள் கோவிலில் எல்லாம் வந்துடுவா. இது இந்த பிள்ளை பக்கத்தில் தான் வரும்போது
ஆஹ. சரி, அப்புறம் இந்த பொண்ணு உங்களை விட்டு போக மாட்டேன்னு என்னாச்சு அப்புறம்?
போகிறதில்லைன்னு சொல்லிட்டு அது பட்டத்தில் ஆஹா அது பட்டத்தில் ഇവിടെ നടക്കത്തില്ല.
அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டீங்களா? ஆ.
അവൻ ഇവനായാലും ഞങ്ങൾ സമ്മതിക്കത്തില്ല. மட்டுമല്ല உனக்கு പ്രായവും കമ്മി, റൂൾஸுக்கான അന്ന് പതിനെട്ട് വയസ്സ് വരല, അന്ന് വരല, அந்த காலத்தில் வரல.
ஓ, பதினெட்டு வயசு வரல. ம் ம்.
பதினாலு ஆனாலும் ஓகே அந்த மாதிரி இருக்கிற ஒரு டைம்
ஓ, அந்த ரூல்ஸ் வரல
வரல. உடனே நான் கர்ப்பிணிയാണ്, ഞാൻ എങ്ങനെ വരും?
அப்படின்னு பொண்ணு கேட்குது. ம்.
അപ്പോൾ சிஐ பின்ன அது பேசவே அது வந்தால் பேசவே இல்லை.
அதுக்கு மேலே அல்ல பேச்சே இல்லை.
அந்த அப்படியே குனிஞ்சு இருந்துட்டு வேறு டைரி என்ன மாதிரி பார்த்துட்டு இருந்தா.
ம்.
இவங்க மாமா, இவங்க உம் இவங்க அம்மா, இவங்க அண்ணன், இவ இவ இவளுடைய தம்பி, பின்ன ஒரு பெரியம்மா பையன், அவர் அஞ்சு பேர் வந்தாங்க.
அம்மா. ம் ம் ம்
சரி, எதானாலும் சரி, நீ எங்கள் வீட்டு பக்கம் திரும்பி பார்க்காத அப்படியே போயிடுது.
ம்.
அப்போ நான் என்ன நினச்சேன், இவங்க கொண்டு போயிருச்சுன்னா நமக்கு வசதியாச்சு,
கடப்பா அப்பூப்பா இருக்கு.
வேற நமக்கு இது இருக்கிறதுனால வேற போக முடியாது. சோறு எனக்கு அந்த மாதிரி ஒரு இது
உங்களுக்கு ஒரு புருஷனுக்கான புத்தியே இல்லை,
அந்த இது இருக்குது இல்லை.
இதே இல்லை. அதான் அந்த மாலதி மனசை கெடுத்து வச்சிருச்சு.
ஒரெண்ணம் ஆ ஒரெண்ணம் வேணும் எப்பவுமே, ஒன்று போதும்.
ஆ. ம்.
அது ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அது வெறும் இந்த மடுக்கிற டைம் வரைக்கும் அது வேணும். அதை வச்சுட்டு வேற ஒன்றும் ஓடுறதில்லை. இது போயால் தான் அடுத்தது தேடுவான்.
அடுத்தது.
அந்த மாதிரி அதான் இது வந்தது, வந்து பெற்றது.
சரி, இந்த பொண்ணு விட்டு போச்சுன்னா பரவாயில்லன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது விட மாட்டேங்குது உங்களை.
நான் நினைக்கிறேன் அது விடுறது இல்லை. அப் கடைசியில் என்ன சொன்னேன், இப்போ நீ கர்ப்பிணி, இங்கே வசதி இது ஒண்டியாததுனால நடக்காது, ஷம்ஸு வீடும் நீ ஒரு ஒன்று செய், இப்போ அம்மா கூட போகும், நான் அங்கே வந்துடுறேன், மாதம் வருஷம் நான் வாரத்துக்கு ரெண்டு நாள் அங்கே இருப்பேன், சனி ஞாயிறு பிரச்சனை இல்லை, நான் வந்துடுறேன், வெள்ளிக்கிழமை நைட்டு வந்துருச்சுன்னா திங்கக்கிழமை காலையில் வந்தால் போதும் ஆஃபீஸுக்கு அப்படின்னு சொல்லி எப்படியோ சம்
ஆ. சரி. சமாளிச்சு அனுப்பிச்சு விட்டீங்க. அடப்பாவி!
ஆஹா. அப்புறம் ஒரு மூணு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு மேல்
அடப்பாவி! ஆ.
அந்த பக்கமே பார்க்கல, திரும்பி பார்க்கல. அப்புறம் வேறு இது கேஷி நட் இது செம்மி ஃபேக்ட்ரியில் கொஞ்சம் கழிச்சு வேறு எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, நான் அதனை கொண்டு கோவளத்துக்கு போகிறோம்.
பொண்ணு தொடர்பாயிருச்சு. ஆ. அப்புறம் ரெண்டரை வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணு தொடர்பாயிருச்சு. ம்.
கோவளம் போகும்போது ட்ரிவாண்ட்ரத்தில் வந்துருச்சுன்னா கோவளத்துக்கு தனி ஒரு லைன், அந்த லைன் திருப்பி வந்துருச்சுன்னா எயிட்டாப்பில் ஒரு பிராண்டி ஷாப் இருக்குது, அங்கே ஒரு full bottle rum, Hercules rum, அது வந்து நூற்றி நாற்பது ரூபா அன்னைக்கு.
ம்.
அது வாங்கிட்டு வரும்போது என்னுடைய பெண்ணு ஒரு பிள்ளையை இப்படி தூக்கிட்டு இப்படி நடந்து முன்னாடி வந்துட்டு உம்மா அவர் அப்படின்னு சொல்கிறது அப்படியே ரோட்டில் விழுது. ஒரு பிள்ளைய கைப்பிள்ளையும் சேர்த்து ஒரு பிள்ளை ரோட்டில் விழும்போது அது அடுத்தவங்க எல்லாருமே ஓடி குடிச்சு, ஏன்னா சிட்டி தானே, ட்ரிவாண்ட்ரம் சிட்டியில் ஓடி குடி இந்த தள்ளை பக்கத்தில் வந்து தள்ளை கொஞ்சம் பின்னாடி நடந்தது.
ம். ம்.
தள்ளை வந்துட்டு அப்படியே ரெண்டு நெஞ்சில் அடிச்சுட்டு, படவாவே நீ இந்த மாதிரி என் பிள்ளைய கெடுத்தி அதுக்கு ஒரு பிள்ளைய கொடுத்து போயிட்டானே, நீ நல்லா இருப்பானா உருப்படுவானா அப்படியாக்கும் இப்படியாக்கணும் சத்தம் போட்டுட்டு நாட்டுக்கார்ட்ட சொல்லுது, யோ பாரியா என் பிள்ளைய கெடுத்துட்டான், அந்த ஒரு பிள்ளையாயிருச்சு, இவன் திரும்பி கூட பார்க்கல, ரெண்டு வருஷம் ஆச்சுக்க அப்படியாக்கும் இப்படியாக்கும்.
அழுகுது. ம். குழந்தையும் விட்டுட்டு ஓடிட்டான்.
அப்போ அடுத்தவன் என்ன பார்க்கறது, ரொம்ப மானியம் இருக்கான், பேண்ட் ஷர்ட்டு பண்ணி வச்சுருக்கான், என்ன எல்லாம் நீ எல்லாம் ஆம்பளையா, எங்களுக்கே அவமானம் இல்லையா, எனக்கு ஒன்றும் பேசுகிறதுக்கும் முடியாது, ஒன்றும் எதுவுமே முடியாது.
ம்.
உடனே சரி கொண்டு போ கொண்டு போ ഒരു പോന്നില്ല. ഈ പെണ്ണെ എൻ്റെ കാലിങ്ങനെ പിടിച്ചിട്ട് കരയുക, ഏതോ ഒറ്റ അക്ഷരം മിണ്ടുന്നില്ല.
ம்.
ഈ കുഞ്ഞാണെങ്കിൽ അതിനെക്കാട്ടി ഭയങ്കരമായിട്ട് വരുന്നത്. കുഞ്ഞിൻ്റെ ഇവിടെ ഇങ്ങനെ ചോ കരപ്പൻ ഈ പൊട്ടിത്തൊറി.
சொறி பிடிச்சிருக்கு. ம்.
കാറിലിരുന്ന്, അപ്പോൾ കാറിൽ தான் நம்ம போகணும், என்னுடைய கார் தான், என்னுடைய டிரைவர் கிருஷ்ணன், பின்னாடி இந்த பெண்ணும் இருக்குது. கிருஷ்ணன் പോകാൻ പറഞ്ഞു. ഞാൻ പോയി ആ പെണ്ണോട്ട് പോകുന്നു. ഞാനിവിടെ വന്നിട്ട് പറഞ്ഞു വാ വീട്ടിൽ പോവാ എന്ന് പറഞ്ഞ് അടുത്തുനിന്ന് ആട്ടോ വിളിച്ചു.
கட்டி தலையும் கட்டி நானும் வேறு நிறையா அவர் வீட்டில் அவரை வீட்டை செல்லும்போது அவர் வேண்டக்காரர் எல்லாரும் சேர்ந்துருச்சு.
ம். பொண்ணோட வீட்டில். ம்.
இஸ்லாம் கம்ப்ளீட் இஸ்லாம் பெல்ட்டு தான், கம்ப்ளீட் முஸ்லீம்ஸ் தான்.
இஸ்லாமா? ஓஹோ.
அந்த தெருவும் பூரா முஸ்லீம்ஸ் தான், எல்லாமே சேர்ந்துருச்சு.
ஓ ஓ ஓ. ம்
மாமா மச்சா கொச்சாப்பா வாப்பா உப்புப்பா எல்லாம் சேர்ந்துருச்சு.
ம் எல்லாம் சேர்ந்துருச்சு.
அந்த ஆணும் பொண்ணு எல்லாம் சேர்ந்துருக்கு. சில பேருக்கு இந்துவாக இருந்ததுனால என்னை அடிக்கணும், சில பேருக்கு கொல்லணும், சில பேருக்கு அது செய்யணும், சில பேருக்கு இவனை இப்போ வேறடி ஆக்கணும், அப்படி அந்த லெவலில் பல பேர் பல வயசு.
ம்.
அப்போது இந்த பிள்ளை எது சொல்லுவா, நீங்கள் யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவருக்கு வேணும்னா அவர் என்ன எடுத்துட்டுக்கட்டும், இல்லை அவர் இன்னும் ஒரு பிள்ளைய தந்துட்டு போயிருச்சுன்னா நான் அதையும் சுமக்கணும் இல்லை, நீங்கள் யாரும் தள்ளி பழக்க வைக்க வேணாம், தானாக பழுத்தா போதும். அந்த டைம் அந்த வார்த்தை அது தள்ளி பழம் வைக்க வேணாம், பழுப்பிக்க வேணாம், தானாக பழுத்தா போதும், அதுதான் அது. இல்லை இவர் இன்னும் எனக்கு ஒரு பிள்ளை கொடுத்தா யார் பேர் சொல்கிறது, அது நான் தானே போடணும் அப்படின்னு.
அதுதானே சுமக்கணும்.
அந்திலிருந்து இப்போ என்னுடைய பையனுக்கும் பையனாயிருச்சு. அந்த விட அவ்வளோதான். அதை வி அதை விட்டு சுமார் முப்பது முப்பத்தொன்று வருஷம்
விலகலை.
சாத்து தான் விலகுனது.
ம் ம்.
அவர் சத்து விலகிட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்போவுமே என் பொண்டாட்டி என் கூடயே இருக்குது.